அம்மா டம்ளர் வச்சு டீ கடை தான் வைக்கணும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் வந்து புது வீடு பால் காய்ச்சின வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதை நான் இந்த என்னோட பண்டமத்திரம்லாம் அம்மா வீட்டில் தான் கட்டி சாக்கில் போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து அப்புறம் நம்ம புதுசாக வீடு கட்டி வந்ததுனால எல்லாத்தையும் திரும்ப எடுத்து கழுவி ரெடி பண்ணி வச்சு நம்ம வீட்டில் வச்சு எல்லாத்தையும் அடக்கம் பண்ணணும், செட் பண்ணணும் எல்லாத்தையும். அதனால இன்றைக்கி எல்லாத்தையும் அள்ளி போட்டு காலையிலேருந்து கழுவிட்டு இருக்கோம் நண்பர்களே. முந்தா நாள்லேருந்து வேலை லைட்டாக உடம்பு வேறு சரியில்லை, மாத்திரை போட்டு மாத்திரை போட்டுட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கோம். இது இன்னும் 2-3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும் வச்சு எல்லாம் செட் பண்ணுறதுக்கு. பாத்திரத்தெல்லாம் பாருங்கள், இந்த லாஸ்ட் வரைக்கும் எவ்வளோ எடுத்து கொடுத்து எங்கள் வீட்டில் பொண்ணை வாழ வைக்கணும்னு கொள்ளையை விற்று சொத்து சுகத்தெல்லாம் இழந்து எடுத்து கொடுத்தது பண்டம் பாத்திரம் எல்லாம் இப்படி போயிடுச்சு. வாழாமலே வாழ்க்கை போச்சு, ஆளாமலே பண்டம் பாத்திரமும் வீணாக போயிடுச்சு. இந்த குவளைய பாருங்க நண்பர்களே, இது வந்து ஒரு 4 குடம் 5 குடம் பிடிக்கும். 5 குடம் பிடிக்கல இல்லையா? 5 குடம் பிடிக்கும். அம்மா பெரிய குவளை. இந்த குவளைய வந்து நான் ஒரு நாள் கூட இது வந்து யூஸ் பண்ணவே இல்லை. நான் கல்யாணம் ஆன நாளாவே எல்லா ஜாமானையும் பொங்கலுக்கு பொங்கல் விளக்கி தான் வச்சுருந்தேன். இன்னைக்கு தான் இது இப்போ என் தங்கச்சி தான் சொல்கிறா, இதை பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து அடியில் வந்து லைட்டாக இப்படி கீறல் மாதிரி விட்டுருச்சு. இதுக்கப்புறம் இதை தண்ணி ஊற்றி வச்சு ஆள முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. என் மனசே வேதனையாக இருக்குது. எல்லா பொருளுமே சாக்கில் கட்டி தான் இருந்தது. வருஷங்கள் ஆனால் வெடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ 8 வருஷம் 10 கல்யாணம் ஆகி 13 வருஷம் ஆயிடுச்சு. அதான் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இதுல இருந்து இது வரைக்கும் இருக்கு கீரல். இதுல வந்து தண்ணிலாம் ஊற்றி வைக்க முடியாது. மறுபடியும் ஜாமானெல்லாம் அள்ளி போட்டு மூடி தான் வைக்கலாம். ஆடவே இல்லை, ஆளாமலே எல்லாம் வீணா போயிடுச்சு. கட்டி கட்டி போட்டதுனால இந்த சொம்பு உள்ளாரெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது, பூசணம் பூத்த மாதிரி போயிடுச்சு. அதாவது அந்த ஜாமான் மூட்டை உள்ள எலி போய் போய் புழுக்கையை போட்டு போட்டு வச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அது எப்படி விளக்குனாலும் போகல. இது எல்லாம் கோழிங்கிற எலியோட எலி பூந்து இப்படி நாசமா ஆகிடுச்சு. பித்தளை நம்ம எடுக்க போனா என்ன ரேட்டு சொல்றாங்க. இப்போ வந்து நான் பித்தளைய போட்டு மாத்தினேன். பித்தளை பழசு ஒரு கிலோ 500 ரூபா தானே.
புடுங்கிட்டு புடுங்கிட்டே இருந்துச்சு.
அதே செய்கூலி சேதாரம் எல்லாம் பித்தளைக்கு ஜாமான் கூட செய்கூலி சேதாரம் எல்லாம் கழிச்சு
அப்பா சுத்த விட்டா 500 ரூபா எடுத்து போய் பட்டை ஒன்று எடுத்து அசல்ல எடுத்துருக்கு.
300 ரூபாய்க்கு கூட எடுத்துக்கல.
அது
நம்ம எடுக்கிறப்ப அவ்வளோ ரேட் போட்டு எடுக்கிறோம். ஒன்றுக்குமே புண்ணியம் இல்லாமல் எல்லாமே போயிடுச்சு நண்பர்களே.
ஆ ஆ.
வாழ்க்கையும் போச்சு, பண்ட பாத்திரமும் போச்சு, எல்லாம் போச்சு.
எப்படி எடுத்துட்டு வந்து வியாழக்கிழமை
வாழ்ந்து பார்த்தும் வாழ்க்கை போகல, ஆண்டு பார்த்தும் பாத்திரம் போகல. இங்கே பாருங்க எவ்வளோ கிளாஸ்.
ஆ
இது வந்து இந்த சைஸில் ஒரு 12, இந்த சைஸில் ஒரு 12 அப்படின்னு சொல்லி நிறைய எடுத்திருந்தாங்க.
ஆ.
அதெல்லாம் கொஞ்சம் நான் அப்பப்பயும் எடுத்து வந்து இங்கே அம்மா வீட்டில் இருக்கும்போது எடுத்து ஏன் வேஸ்ட்டாக இருக்குன்னு கொஞ்சம் எடுத்துட்டேன் வெளியில்.
அக்கௌண்ட்லையா? காசு எனக்கு எடுக்கக்கூடாதுன்னா உங்க அம்மா போட்டு விடுறதையே நான் எடுக்கல.
இப்போ இவ்வளோ ஜாமான் இது வந்து கொஞ்சம் தான் இன்னும் கிளாஸு.
எனக்கு வந்து 1000 பணம் மாச பணம் கூட ஏறாம லாக் ஆகி கிடக்குடா.
அங்கே கொஞ்சம் கழுவி கவுத்துருக்கோம், அதில் கொஞ்சம் கிளாஸ் இருக்குது.
எனக்கு பேங்கே லாக்ல கிடக்குது. நான் 2 நாள் அலைஞ்சு இந்த 1000 ரூபா பணம் மாச பணம் கூட 2 மாசமா எனக்கு ஏறல தெரியுமா?
அப்புறம் இங்கேயும் இன்னும் பின்னாடி கிடக்கு. என்னால் ஒன்றும் முடியல, அதான் தங்கச்சியை வர வச்சு எல்லாம் ஹெல்ப் பண்ணி அடக்கம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
யாருக்காவது போட்டு விட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்லு.
என்ன பண்ணுறது, ரொம்ப வேதனையாக இருக்குது.
எப்படி பேங்க்ல எடுத்து நான் வீட்டுல இது சலாமி எழுதி எடுத்துட்டு போறதுல 500 நோட்டு வாங்கினா இத்தனை இப்படி எனக்கு.
டீ கடை போட்டு போயிச்சுக்கலாம் மாட்டிருக்கு. என் மௌன டீ அதை ஊற்றிட்டு நான் வடை சுட போகிறேன்.
அதுக்குதான் கையில வரணுங்கிறது பணம்.
ஜாமான் இருக்கும் எடுக்கும்போது ஆசையாக தான் இருக்குது. இந்த விலைக்கு கழுவுறது கூட பெருசு இல்லை, திரும்ப வந்து காய வச்சு அதை திரும்ப எடுத்து தொடச்சிட்டு எடுத்து செட் பண்ணி வைக்கிறது தான் பெரிய வேலை.
பேங்குக்கெல்லாம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல, திங்க செவ்வாய் தான். திங்க செவ்வாய் தான் போவோம்.
துணியும் அது மாதிரி தான், துவைச்சி அலசுறது பெருசு இல்லை, அந்த காய வைக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கும்.
ஆ, குடு குடு. ஆ சரி.
அதை விட அந்த காய வச்சுட்டு திரும்ப எடுத்து அதை மடிச்சு வைக்கிறது கஷ்டமா இருக்கும்.
எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா எடுத்துட்டு வந்து திங்கக்கிழமை ஒரு 12 மணிக்கு விளக்கி கொடுத்தீங்கன்னா போதும். ஆ சரி.
இந்த வாளிலாம் இப்போ யார் நண்பர்களே வச்சிருக்கா? இந்த வாளிலாம் உங்க வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன வாளிலாம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம. இதோட மூடியெல்லாம் காணுங்க.
ஓ,
என்ன ஆணி வச்சிருந்தேன் காணோம் கட்டியும்.
எங்க வச்சிருந்த?
இந்த ஆணி தான் அழுத்தி
வச்சிருந்தாங்கம்மா. பெருசு.
இந்த சின்ன சின்ன டப்பாலாம் அழகா இருக்கு. இட்லி பானை அது மாதிரிதான். இந்த இட்லி பானைல நான் ஒரு நாள் கூட இட்லி சுடவே இல்லை.
ஆ
இந்த இட்லி பானைல நான் ஒரு நாள் கூட இட்லி சுடவே இல்லை. இங்க ஒரு இடம் வெடிச்சிச்சு, இங்க ஒரு இடம் வெடிச்சிச்சு, இங்க ஒரு இடம் வெடிச்சிச்சு, இங்க ஒரு இடம் வெடிச்சிச்சு.
ஆ சரி, நான் பார்த்துட்டு
ஏன் இப்படி பாத்திரம் வெடிக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி, வாங்க, வாங்க.
நம்ம ஆள்லனாலும் ஒரு குறிப்பிட்ட வருஷம் தான் தாங்க மாட்டிருக்கு.
இந்த இட்லி யானை இருக்கு.
கட்டியே கிடந்துச்சு மூட்டையில, அப்படி இருந்தும் எல்லா பாத்திரமும் வெடிக்குது.
நான் வீட்டுல அந்த அட்டை பாக்ஸ் காங்கிரீட்
எதனால? இது வந்து சில்வர்ல இருக்கு. இது இன்ன வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு என் தங்கச்சிக்கும், என் தங்கச்சி சுதேசி இட்லி பானை வச்சுதான் சுடுறா.
அந்த மிஷின் வாங்க சொன்னால, மிஷின் அதுல தானே வந்த.
இது வந்து எண்ணெய் தடவி தான் சுடணுங்கிறாங்க.
என்ன தெரியாது.
துணி வச்சு சுட்டா என்ன ஆகும்?
அரிசி என்ன சொன்னாங்க?
இட்லி ஒரு வேளை வேகாதா? இந்த சில்வர் இட்லி பானைல யாராவது துணி போட்டு சுட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
வாசப்படி கட்டினாங்க.
கோவளத்துக்கு கட்டி நடந்த.
இதெல்லாம் பொறுக்கி போடணும்.
என்ன வண்டி
ஆணி இல்லை.
அதுல இல்லடி கொட்டி கிடக்குதான்னு பார்க்க வேண்டியதானே.
பெருசு பெருசா இருக்கு. செவுத்த தாண்டி வெளில வருது அடிச்சா. மேற்கு போய் பத்து ரூபா.
நீ போயிட்டு வாயா உள்ள போய் என்ன கஷ்டம் பார்த்துட்டு.
அம்மா, இந்த கோவலையை வெறும் கோவலையா என்னால் தூக்கவே முடியல. இதில் தண்ணியை ஊற்றி வச்சு இப்போல்லாம் யார் இந்த மாதிரி கோவலையிலலாம் தண்ணி ஊற்றி வச்சு ஆள்றாங்க? எல்லாம் பிளாஸ்டிக்காக போயிடுச்சு. பேரல் பேரலாக வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த பித்தளை ஒண்டி தான் இன்னும் வெடிக்கல. இதுவும் வெடிச்சிரும்னு நினைக்கிறேன் கூடிய சீக்கிரம். இது தூக்கவே முடியல. பேசாமல் எனக்கு கல்யாணத்துக்கு ஜாமான் எடுத்து கொடுத்தது என் பேரில் ஒரு 50,000 பணமாக போட்டிருந்தா கூட நேரம் 2-4 லட்சமாக இருக்கும்.
சரி இரு இரு, மூடிலாம் எங்கன்னு பார்த்து மூடி.
தூக்கவே முடியல என்னால். அப்புறம் இந்த காசி தவளையில தானே தண்ணி ஊற்றி வச்சு குடிச்சா ஏதோ சுகரோ ப்ரெஷரோ ஏதோ குறையுதுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியலையே. ஏதோ ஒன்று நல்லதுன்னு சொல்கிறாங்க இந்த காசி தவளை தண்ணி ஊற்றி வச்சா.
இதோட முடித்து
அது உண்மையாக பொய்யா என்னன்னு தெரில. ஆனால் நான் புடி போட்டு மூட்டையில தான் கட்டி போட்டு வச்சுருக்கேன்.
டேய் செல்லுக்கு கட்ட
உங்கள் வீட்டில் இது மாதிரி காசி தவளை இருக்கா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. சரி, ஓகே நண்பர்களே, நான் பொறுக்கி எல்லாத்தையும் அடுக்கி வச்சு செட் பண்ணணும்.
இதுக்கு ஒரு மூடி வச்சுக்கோங்க கையில் மட்டும்.
என் வீட்டுக்கு வாழ்த்து சொன்ன அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதெல்லாம் வீணா இருக்கு.
நம்ம சொந்தங்கள் எல்லாருமே நம்ம வீடியோலாம் பாருங்கள்,
உள்ள
அதான் அதான்
பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்களும் சாப்பிட்டு பத்திரமா இருங்க எல்லாரும். ஓகே, பாய்.
என்னுடைய கப்பி.
இது ஒரு கப்பு நான் உள்ளே வைக்கிறது, இது என்ன தனியாக வச்சிருக்கீங்க?
அந்த கப்பு தான் இதுக்கு வீட்டில் போய் கிடக்குங்க. அந்த அகலமாக அந்த கப்பே தான்.
இதா அது சுத்தம் புது கப்பு.
மூடி இதுக்கு அடிக்கப்ப வந்து இதுக்கு மூடி வைக்கணும். ரெண்டு இதுல ஏதாச்சும் மாறி இருக்கு.
அதுல கிடக்கான்னு பாருடி.
பொறிக்கணுமா? அடுக்கணும் வரைக்கும் அடுக்கிடலாமா?
இங்க ஏதாவது கிடக்குதான்னு பாரு மூடி.
சரி சரி, இந்தா நான் இப்போ கொடுத்த ரெண்டு மூடி.